ஹாய், நாம் இப்போது fish fry நம்ம வந்து ஏற்கனவே ஒரு fish fry ஒரு மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்குறேன். இன்னொரு மெத்தடும் சீக்கிரமாகவே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த மெத் அந்த மெத்தடு தான் இது. இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா காஞ்ச வரமிளகா ஒரு பதினஞ்சு பீஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு பதினஞ்சு பீஸ் காரத்துக்காக எடுத்துருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இஞ்சி வந்து கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்துருக்கிறேன். இதுக்கு எவ்வளோ தேவையோ பூண்டு அதை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து ஓட்ஸை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அப்படி இல்லை ஓட்ஸ் இல்லை இல்லாதவங்க நம்ம பிரெட் க்ரம்ஸை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலான்றதை சீக்கிரமாகவே வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதை வந்து ஓட்ஸை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமான மிளகாத்தூள் வந்து எடுத்துருக்கிறேன். மிளகு எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துருக்கிறேன். இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா நமக்கு வந்து மீன் வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு பெரட்டி வச்சிட்டிங்கன்னா மீன் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. அதனால நான் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு பெரட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதிலேயே மஞ்சள் உப்பு போட்டிருக்கிறதுனால நீங்கள் கம்மியான அளவில் உப்பு சேர்த்தாலே போதும். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா, இல்லை உடனே செய்கிறீங்கன்னா உங்களுக்கு உப்பு கூட தேவையில்லை, நீங்கள் உடனே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஒரு ரெண்டு முட்டையை வந்து நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப் அவ்வளோ. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பும் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வத்தல் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், நான் இந்த இந்த ஸ்பூனில் தான் மெஷர் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு, இதையும் எடுத்துட்டு ரெண்டையும் உள்ளே போட்டுக்கோங்க. இதெல்லாம் அரைக்க வேண்டியது. நான் வந்து இது எடுத்துருக்க எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, ஓட்ஸ் வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்குவேன். இதோட கலர் பவுடரும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இதை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இவ்வளோ இஞ்சி எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பூண்டு பூண்டு தேவையான அளவு, ஒரு நான் பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பூண்டு தேவையோ அவ்வளோ பூண்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இதிலே மிக்ஸ் பண்ணி அரைச்சிடலாம். அதாவது இதை ஃபஸ்ட்டு நான் அரைச்சிட்டு வர்றேன். அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எப்படி மசால் ரெடி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம பேஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து நம்ம இது இருக்குது பார்த்திங்களா, எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பார்த்திங்களா, சாரி கார்ன்ஃப்ளவர் மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா ரெண்டு. நம்ம உங்களுக்கு எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஓட்ஸு போட்டாச்சு. ஓட்ஸ் போட்டதுக்கப்புறம் எலுமி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போது முட்டையை வந்து போட்டுக்கலாம். முட்டையை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது முட்டையை இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு முட்டை போதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போது இந்த மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபிஷ் எல்லாமே போட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக இருக்குது. இதில் நான் தண்ணியே விடலை. ஏன்னா நம்ம முட்டை போடும்போது நல்லாவே தண்ணி விட்டுரும். அப்போது அந்த முட்டையில் உள்ளது வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். முட்டை நம்ம இது போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஓட்ஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இது கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். கிறிஸ்பியாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லா பீஸையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி இருக்கிற எல்லா பீஸையும் பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி பெரட்டியாச்சு. இப்போ ரிமைனிங் இருக்க எல்லாமே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இதை அப்படியே ஒன் ஹவர் வச்சு விட்ருங்க. அதை ஒன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சாலும் சரி, இல்லை ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம், அல்லது ஒன் ஹவர் வந்து அப்படியே வெளியில் வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றத ஒரு ஒன் ஹவர் ஊறி முடிச்சதுக்கப்புறமா நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒன் ஹவர் ஆச்சு. இப்போ ஒன் ஹவருக்கு அடுத்து நமக்கு வந்து நல்லா மீன் வந்து உப்பு எல்லாமே செட் ஆகியிருக்கும். இது வந்து உப்பு காரம் எல்லாமே செட் ஆகிறதுக்காக போட்டது. இப்போ செட் ஆகிருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் வந்து எண்ணெய் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மீன் பீசஸை போட்டுடலாம். போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ம நமக்கு மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி மசாலாலாம் பிடிச்சதுக்கப்புறமா போடுங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு இது போட்டு மூடி வச்சுக்கோங்க, பாக்ஸில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போது நான் வெளியிலவே தான் வச்சுருந்தேன் ஒன் ஹவர். இப்போது நம்ம வந்து ஃப்ரை பண்ணி திருப்பி எடுத்துருவோம். இப்படியே வேக விடுங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திரும்ப திருப்பி போட்டுக்குவோம். இப்போது ஒரு சைடு வந்து வெந்த மாதிரி இருக்குது. இதை என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு கரண்டியை வச்சு, அல்லது நமக்கு இடுக்கி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடுக்கி வச்சு நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வேகணும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பின்னாடி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு எப்படி நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோன்றதை உங்களுக்கு நான் காட்டுவேன். நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரே மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம்.
அப்பாக்கு தூக்கம் வருது. தூங்க விடுறியா இன்னைக்கு அப்பாவை? ம்.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க.
டார்ச்சர் பண்ண டார்ச்சர். அப்பா போட்டுருவாரு, அப்பா போட்டுருவாரு. ஆமா, நீ சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த மாதிரி பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க.